ஊரு இருந்தேன்னா உறவு இருந்தேன்னா கொண்ட புருஷனே பொண்டாட்டிய நடுத்தருவில் விட்டு போற பொல்லாத காலம்மா இது.
என்னுடைய கணவர் அப்படிப்பட்டவர் இல்லைம்மா. இதயம் இல்லாதவர்களின் இரக்கமற்ற செயலாலே அவர் என்னை விட்டு பிரிஞ்சு ரெண்டு வருஷம் ஆச்சு.
ரெண்டு வருஷம் ஆச்சா? அப்போ இந்த பெண் குழந்தை
எதிர்பாராத விதமா இக்கட்டான நிலையிலே சிக்கி இந்த குழந்தைக்கு தாயாகும்படியா நேர்ந்து போச்சு.
அப்படியா?
அதை எண்ணி பார்த்தா எனக்கே வேடிக்கையா இருக்கு. நான் பெற்ற ஒரே குழந்தை மோகனை வளர்க்க முடியாம அவனை உயிரோடு பறி கொடுத்தேன். அதுக்கு தண்டனையா கடவுள் எனக்கு இந்த குழந்தையை கொடுத்துட்டார்.
நீ எது வேணும்னாலும் சொல்லு, நம்ம தலையில எழுதினபடிதாம்மா நடக்கும்.
தலையாவது எழுத்தாவது எவ்வளவு கொடுமையை அனுபவிக்க வேண்டி வரும் நான் நினைக்கவே இல்லை.
மிஸ்டர் சுந்தரம், உங்களுக்கு இன்ஸ்பெக்டர் வேலைக்கு ப்ரொமோஷனாக இன்னைக்கு தான் ஆர்டர் வந்திருக்கு. அதே நேரத்தில் வேற ஊருக்கு மாத்தும்படியா நீங்க எழுதின விண்ணப்பமும் கிடைச்சது. உங்க மேல வீண்பழி சுமத்தின இந்த ஊரிலேயே நீங்க தலை நிமிர்ந்து நடக்கணும்னு நாங்க விரும்புறோம். நீங்க எதற்காக வேற ஊருக்கு மாத்தி கேட்கறீங்க?
மன்னிக்கணும் சார், அந்த காரணம் வெளியே தெரியக்கூடாதுங்கிற எண்ணத்தினாலதான் வேற ஊருக்கு மாத்த முடியா கேட்கிறேன்.
சரி, அப்புறம் உங்க இஷ்டம்.
உன் கதையை கேட்கவே ரொம்ப பரிதாபமா இருக்க லட்சுமி. நீ எப்படிம்மா இந்த குழந்தையோட வாழ போற?
அதுக்கு நீங்க ஒரு வழி காட்டிதான் என் வாழ்நாளெல்லாம் மறக்க மாட்டேன் டாக்டர்.
ம், சால் ரைட். இந்த அம்மா நம்ம ஆஸ்பத்திரியிலேயே ஆயாவை வேலை செய்யட்டும்.
ரொம்ப நன்றி டாக்டர்.
மாணிக்கம், இவங்க தங்கறதுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடும் செய்து கொடு.
சரி சார், வாங்கம்மா.
லட்சுமி
வாங்கம்மா,
என்னடா போனவளை காணுமேன்னு ஆஸ்பத்திரியில வந்து விசாரிச்சேன். அவங்க எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா. நீ புறப்பட்டு போனதும் ஒரு போலீஸ்காரர் வந்து இந்த கடுதாசி உங்ககிட்ட கொடுக்க சொன்னாருமா. எனக்கு நேரமாச்சு, நான் போயிட்டு வரேம்மா.
போயிட்டு வாங்கம்மா. லட்சுமிக்கு ஒரு சில காலம் உனக்கு கணவனாக இருந்தார் சுந்தரம் எழுதி கொண்டது நடத்தை கெட்டவளே.
அன்று வஞ்சகரின் துரோகத்தால் கைதி கூண்டிலே நின்றேன், கடும் சிறையிலே தள்ளப்பட்டேன். ஆனால் காலத்தால் நீதி பிழைத்தது, விடுதலை கதவு திறந்தது. உங்களை காண வீடு நோக்கி விரைந்தேன். ஆனால் தலையிலே ஒரு பேரிடி விழுந்தது போன்ற செய்தியை கேட்டு கலங்கினேன். கால் சென்ற இடமெல்லாம் அலைந்தேன். உன்னை கண்டேன். கற்பிழந்தவளாக கையில் வேறு குழந்தையோடு நீ அமர்ந்திருந்த காட்சியைக் கண்டு என் கண்கள் கூசின.
ஐயோ!
நான் பெற்ற குழந்தையை உயிரோடு பறிகொடுத்தேன். அதற்கு தண்டனையாக ஆண்டவன் எனக்கு இந்த குழந்தையை அளித்து விட்டான் என்று வாய் கூசாமல் நீ சொன்ன வார்த்தைகளை என் காதால் கேட்டேன். அவமானத்தால் நீ என் நெஞ்சு நெருப்பாகிவிட்ட அந்த நேரத்திலே நான் உன்னை நெருங்கி இருந்தால் சுட்டு பொசுக்கி இருப்பேன். ஆனால் செல்லுமிடத்து சினங்காக்க என்ற வள்ளுவனின் குரல் என்னை வழிமறித்தது. மானமிழந்த உன்னை என் மனைவி என்று சொல்லிக்கொண்டு நான் இந்த ஊரில் வாழ முடியுமா? கண்காணாத இடத்திற்கு போகிறேன். கணவனுக்கு துரோகம் செய்த உன்னை காலம் மன்னிக்காது. ஏன் தெய்வமே மன்னிக்காது.
ஐயோ
பெரிய தம்பி, பெரிய தம்பி, என்ன தம்பி மணி ஒன்பதாவது, டாக்டரா போற பிள்ளை காலாகாலத்துல எழுந்து காரியத்தை பார்த்தா தானே. இதோ பெட் காபி கையோட கொண்டு வந்திருக்கேன்.
மது,
அது
சுமாரியா, எங்கேயா மது? மது, மது,
எழுமீன், கொழுமீன், விழிமீன், எடுத்த காரியம் முடிய வரையில் உழைவீன்.
சோம்பேறி, எழுந்து எழுந்து.
தூங்காதே தமிழா, தூங்காதே, தூங்காதே.
ஆமா, ம், டேய் எழுந்துடுறா.
என்ன அம்மா அது
அம்மாவது ஆட்டுக்குட்டியாவது எழுந்து உட்காரு.
தூக்கத்துல எழுப்பிக்கிட்டு?
ஐயோ கர்மம்.
மீன் மீன் நீங்களா, அது என்ன மீன் தம்பி?
அது கருவாடு ஆகிறதுக்கு முன்னால இருந்த மீன்.
டேய் அதிக பிரசங்கி, என்னடா பொம்மையை கட்டில போட்டுட்டு உன் கட்டையை கீழே போட்டிருக்கிற?
ஒண்ணு இல்லைன்னு, இது ராத்திரி குழந்தைய வளர்க்கறது எப்படிங்கிறத ஒத்திய பாத்துக்கிட்டு கட்டில படுத்துக்கிட்டு பால் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
என்னது? என்ன என்னடா உளற, பால் கொடுத்துட்டு இருந்தியா?
ஆமாண்ணே, பால் இந்த இந்த பால்.
அது
உட யாரும்
ஆரம்பிச்சாச்சா? பாத்தியா மோகன், ஒரு ஜட்ஜு வீட்டு பிள்ளையா பிறந்து சமூக சேவை செய்யறேன்னு சாக்கடை சந்து வந்து எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கா. இவன் என் பிள்ளைன்னு சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு.
நீ ஏமா என்ன பிள்ளைங்கிற வேற என்ன சொல்ல?
அதிக பிரசங்கி.
சரி சரி போங்கடா, குளிச்சுட்டு வாங்க, டிஃபன் சாப்பிடலாம்.
அண்ணே அண்ணே, அடாடா, என்னம்மா ட்ரெஸ் பண்றீங்க? நல்லா இருக்கு போங்க, பொம்பளை மாதிரி எல்லாம் ட்ரெஸ் பண்றீங்க. ஏரியாரு லிப்ஸ்டிக் எல்லாம் தடைக்கிட்டு தான் வெளியே வருவீங்க போல இருக்கு. அண்ணே,
அடாடாடாடா, டேய் ஏன்டா காலை வேலையில கரடியா கத்தி தொலைக்கிற? ஆமா, நீ இன்னும் வெளியே போகலையா?
நான் எப்படி போறது? உங்களை பார்த்துட்டுல போகணும்.
சரிதா, சமூக சேவைக்கு வேணும் அப்பவே வெளியே கிளம்பிருப்பிய.
ஆமா அண்ணே, சமூக சேவை செய்யறதுக்காக கட்டட நிதிக்காக நாங்க ஒரு நாடகம் ஒண்ணு நடத்துறோம்.
தலைமை வைக்கணுமா?
ஆ, இல்ல இல்ல இல்ல, அதுக்கு உங்களுக்கு ஒரு டிக்கெட் கொடுக்கணும்.
நல்ல வேலையா போச்சு. டிக்கெட்டா? ஃப்ரீ பாஸா?
காசா? காசு
காசா? எது நம்ம கிட்டே நீ டொனேஷன் வாங்க ஆரம்பிச்சிட்டியா?
என்னன்னது, நீங்க கைராசிக்காரன்னு அடிக்கடி அம்மா சொல்லுவாங்க. முத முத உங்க கையால ஒரு டிக்கெட் கிழிச்சுங்க.
சரி தொலை.
அப்படியே எனக்கு ஒண்ணு கிழிங்க
யோ, உனக்கு ஜவுளி கடையில கிழிக்கணும் ஐயா, பெரிய ரசிகர். சுமாரியா அண்ணே பணம்.
ஆமாண்டா வேணாம், அப்புறம் அம்மா கிட்ட வாங்கி கொடுக்குறேன் போ.
சரி.
தம்பி. அந்த நாடகத்துல எனக்கு ஒரு வேஷம்
ஐயோ, உனக்கு குழந்தை வேஷம் ஐயா கொடுக்கணும். நீ முதல்ல மீசையை எடுத்து வை.
யோ பூச்செங்க ஐயா.
இதா இருக்குதுங்க
ம், அடே மறந்துட்டேன், தையில்ல.
பையில.
நாடக ஞாபகமாவே இரு. வேஷம் வேணுமாமில்ல வேஷம், அது ஒண்ணுதான் குறைச்சல். ஏய்யா இங்க நீங்க வேஷம் போட்டுட்டு தானே இருக்கிறீரு.
சுமதி.
அம்மா, என்னம்மா கால்ல?
ஒண்ணும் இல்லம்மா, இன்னைக்கு காலையில படியில இருந்து விழுந்துட்டேன். காலைல சின்ன காயம் பட்டுடுச்சு.
அம்மா, நீ எனக்காகப்பட்ட கஷ்டமெல்லாம் போதாதா? நீ இன்னுமா வேலைக்காரியா இருக்கணும்.
அம்மா வேலைக்காரியா இருந்ததுனாலதான் மகளை நர்சாக்க முடிஞ்சது.
மகள் நர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் அம்மா எதுக்காக வேலைக்காரியா இருக்கணும் தானே நான் கேக்குறேன்.
அப்படி சொல்லாதேம்மா. உன்னை கை குழந்தையா எந்த ஆதரவும் இல்லாம தெரு தெருவா தூக்கிக்கிட்டு திரிஞ்ச காலத்துல எனக்கு வாழ வழிவகுத்து கொடுத்தவரம்மா நம்ம பெரிய டாக்டர். அந்த நன்றிக்குத்தானம்மா என் உயிருள்ள வரைக்கும் இங்கேயே வேலை செய்யறதுன்னு முடிவு கட்டிட்டேன்.
சரியம்மா, உன் இஷ்டம். ஆ, கொஞ்சம் ஸ்பெஷல் வார்டு போயிட்டு வரேன்.
Yes, Nagercoil police station. ஆமா, நான் தான் இன்ஸ்பெக்டர் சுந்தரம் பேசுறேன்.
மிஸ்டர் சுந்தரம், திருட்டு கேஸ்ல உங்களை சம்பந்தப்படுத்தின குமார் என்பவன்
குமாரா இப்ப எங்க இருக்கான்?
சிலோன்ல இருக்கிறதா முதல்ல நியூஸ் கிடைச்சது. அது சம்பந்தமா விசாரிச்ச போது அவன் அங்கேயும் ஒரு பெரிய கொள்ளை அடிச்சுட்டு பேரை மாத்திக்கிட்டு சிங்கப்பூர் போயிட்டானா. அவனை பத்தின அடையாளங்களோ அல்லது அவனோட போட்டோவோ நம்ம இலாக்கால இல்ல. உங்ககிட்ட ஏதாவது கிடைக்குமா?
அப்படி ஒண்ணும் என்கிட்ட கிடையாது. எனக்கு உத்தரவு கிடைச்சா அந்த சந்தேகத்துக்கிடமான ஆசாமி நானே நேர்ல பார்த்து.
அது நீங்களும் நானும் முடிவு செய்யற விஷயம் இல்ல. மேலிடத்துக்கு அனுமதி காட்டுவோம்.
சரி, ரைட்டு.
சிங்கப்பூரில் குமார்.